நிர்வாண மேனிதான் இறைவன் கொடுத்ததே நிர்வாணம் இறுதியாகும். நிர்வாண மேனிதான் இறைவன் கொடுத்ததே நிர்வாணம் இறுதியாகும். நில்லாத பருவமே நிமலன் கொடுத்ததே நில்லாமை உறுதியாகும். நில்லாத பருவமே நிமலன் கொடுத்ததே நில்லாமை உறுதியாகும். சர்வாங்கமெங்கனும் சாற்றை படைத்தவன் தத்துவம் இன்பமாகும். சர்வாங்கமெங்கனும் சாற்றை படைத்தவன் தத்துவம் இன்பமாகும். சரியாய் ரசிக்க தெரியாத மூடர்கள் வாழ்வினும், சரியாய் ரசிக்க தெரியாத மூடர்கள் வாழ்வினும் சாவுதான் பெருமையாகும். சாவுதான் பெருமையாகும். நிர்வாண மேனிதான் இறைவன் கொடுத்ததே நிர்வாணம் இறுதியாகும். நிர்வாண மேனிதான் இறைவன் கொடுத்ததே நிர்வாணம் இறுதியாகும். நில்லாத பருவமே நிமலன் கொடுத்ததே நில்லாமை உறுதியாகும். நில்லாத பருவமே நிமலன் கொடுத்ததே நில்லாமை உறுதியாகும். சர்வாங்கமெங்கனும் சாற்றை படைத்தவன் தத்துவம் இன்பமாகும். சர்வாங்கமெங்கனும் சாற்றை படைத்தவன் தத்துவம் இன்பமாகும். சரியாய் ரசிக்க தெரியாத மூடர்.